السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் எழுபத்தி இரண்டு. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய எழுபத்தி இரண்டாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபுல் ஹஸ், தூண்டுதல் என்ற பாடம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய அந்த ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா, நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை நீங்கள் எங்களுக்கு தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா இதன் மூலமாக உங்கள் வாழ்நாளில் மென்மேலும் பரக்கத்தாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய எழுபத்தி இரண்டாம் நாள் பாடத்துல நாம் ஒரு ஹதீஸை பற்றி நாம் பேசக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். அந்த ஹதீஸானது அல்லாஹ் சொன்னதை செய்தார்கள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இது இருக்கு. இன்னும் இதுவாகிறது ஒன்றாம் பிரிவாக இது இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸு ஒரு நான்கு அறிவிப்பை கொண்டதாக இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கு. இப்போ அசலாக ஒரு ரிவாயத்து, ஒரு அறிவிப்பை சொல்லுவாங்க. ஃபராக ஒரு மூன்று ரிவாயத்தை நமக்கு கற்றுத்தரக்கூடியவர்களா இருப்பார்கள். அப்போ ஒரு நான்கு அறிவிப்பு சேர்ந்து இந்த ஹதீஸானது ஒரு நீண்ட ஹதீஸாக ஒரு பெரிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இருப்பதின் காரணமாக நம்ம இந்த அல்லாஹ் சொன்னதை செய்தார்கள் என்ற இந்த தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இந்த ஹதீஸ இரண்டு பிரிவுகளாக நாம் பிரித்திருக்கின்றோம். அதில் இந்த பாடமாகிறது ஒன்றாம் பிரிவாக இது இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் எழுபத்தி மூன்றாம் பாடமானது இதனுடைய இரண்டாம் பிரிவாக அமையக்கூடியதாக இது இருக்கும். இப்போ அல்லாஹ் சொன்னதை செய்தார்கள் என்ற தலைப்பின் கீழ் நாம் இதை அமைச்சிருக்கிறோம். யாரு அல்லாஹ் சொன்னதை செய்தார்கள், எதை செய்தார்கள் என்ற இந்தந்த விஷயங்களை எல்லாம் இந்த ஹதீஸின் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ளக்கூடும். அப்ப இந்த ஹதீஸானது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ என்ற ஆயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி தந்து, நபியே, இது உங்களுடைய தவணையின் அடையாளமாக இருக்கின்றது, நீங்கள் உங்களுடைய வயது முதிர்ந்து விட்டது, நீங்கள் கடைசி காலத்தை அடைந்து விட்டீர்கள், மௌத்தை நீங்கள் நெருங்கி விட்டீர்கள், அதனால் இந்த ஆயத்து தான் உங்களுடைய அந்த தவணையினுடைய அடையாளமாக இருக்கின்றது என்பதை அல்லாஹு தஆலா சொல்லி, எனவே ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா என்பதாக அல்லாஹு தஆலா சொன்னான். எனவே அல்லாஹுவை நீங்க புகழ்வதை கொண்டு நீங்க பரிசுத்தப்படுத்துங்க, அல்லாஹுவை நீங்க புகழ்வதை கொண்டு நீங்க தஸ்பீஹ் செய்யுங்க அதிகமா, அல்லாஹுவை நிறைய நினைவு கூறுங்க, இன்னும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பை தேடிக்கொள்ளுங்கள். ஏனென்றால் அல்லாஹிரவன் தௌபாக்களை ஏற்கக்கூடியவனாக இருக்கின்றான். பாவங்களை மன்னித்து நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து தௌபாக்களையும் ஏற்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதை அல்லாஹு தஆலா சொன்னான். அப்ப இந்த ஆயத்து இறங்கியதில் இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய தொழுகையில் சுபஹானக ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம கஃபிர்லி என்ற இந்த துஆவை ஓதாம எந்த ஒரு தொழுகையும் தொழுதவர்களாக கிடையாது. அப்போ இந்த இதாஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ என்ற இந்த ஆயத்தை அல்லாஹு தஆலா இறக்கி இப்படி சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தவன் தவணையை உணர்ந்து கொண்டார்கள்.
நாம் வஃபாத்தை நெருங்க போகிறோம், நாம் மௌத்தாக கூடும், இந்த உலகத்தை விட்டு பிரிய போகிறோம், என்னுடைய ரப்பை நான் சந்திக்க போகிறேன் என்பதை தெரிந்ததற்கு பின்பு இந்த சுபஹானக ரப்பனா வ பிஹம்திக, சுபஹானக ரப்பனா என்னுடைய இரட்சகனே உன்னை நான் பரிசுத்தப்படுத்துகிறேன், வ பிஹம்திக இன்னும் உன்னை நான் புகழ்வதை கொண்டு நான் புகழுகிறேன், இன்னும் என்னை நீ மன்னித்து விடு யா அல்லாஹ் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதன் மூலமாக துஆ செஞ்சாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொன்ன அந்த விஷயத்தை செய்து விட்டார்கள் அல்லவா? அல்லாஹ் என்ன சொன்னா, நீங்க அல்லாஹ்வை கொண்டு பரிசுத்தப்படுத்துங்க, நீங்க அல்லாஹ்வை கொண்டு தஸ்பீஹ் செய்யுங்க, இன்னும் அல்லாஹ்வை நீங்க புகழுங்க, இன்னும் அல்லாஹ்விடத்துல இஸ்திக்ஃபார் செய்யுங்க, இப்படி மூணு விஷயத்தை சொன்னான். அதன் காரணமாக அல்லாஹ்வை கொண்டு ச ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழக்கூடியவர்களாகவும் அல்லாஹ்விடத்தில் தன்னுடைய மன்னிப்பை கோரி தன்னை மன்னிக்க சொல்பவர்களாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள் என்பதை இங்கு பதிவு செய்யறாங்க. இப்ப அதன் காரணமாக தான் இங்க அல்லாஹ் சொன்னதை செய்தார்கள் என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸை நாம் அமைத்திருக்கின்றோம். அப்போ இதுதான் இந்த ஹதீஸினுடைய முதல் ரிவாயத்தாக, அசலான ரிவாயத், அசலான அறிவிப்பாக இந்த அறிவிப்பு இருக்கு. இந்த செய்தியை தான் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா இந்த அறிவிப்புல பதிவு செய்யறாங்க. இப்போ இரண்டாவது அறிவிப்பை பத்தி சொல்லும் பொழுது புகாரி முஸ்லிம் இருவரும் சார்ந்த அந்த சஹீஹான அந்த ஹதீஸ்ல உள்ள இன்னொரு அறிவிப்பை சொல்றாங்க. அந்த அறிவிப்பையும் அறிவிப்பது ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அன்னவர்களாக இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, இன்னும் இந்த ஆயத்து இறங்கிறதுக்கு அப்புறம் இந்த சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம குஃபிர்லி என்ற இந்த துஆவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தொழுகையினுடைய அந்த ருக்குவிலையும் தன்னுடைய தொழுகையினுடைய அந்த சுஜூதிலையும் அவர்கள் அதிகமாக சொல்லக்கூடியவர்களா இருந்தாங்க. இப்ப சுஜூது செய்யும் போதும் சரி, ருக்கு செய்யும் போதும் சரி, சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம குஃபிர்லி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதிக்கொண்டே இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதிகமா ஓதிக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை இந்த ஒரு அறிவிப்பின் மூலமாக நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். இது இரண்டாவது அறிவிப்பாக இந்த அறிவிப்பானது இருக்கின்றது. இப்போ மூன்றாவது ஒரு அறிவிப்பை நமக்கு ரிவாயத்தை சொல்லி தராங்க. அந்த ரிவாயத்தானது முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுக்குரிய அன்னவர்களில் உள்ள ஒரு ரிவாயத்தாக இருக்கின்றது.
அப்போ அந்த ரிவாயத்துல சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் வஃபாத் ஆகுவதற்கு முன்னால் சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஸ்தக்ஃபிருக வ அதூபு இலைக. சுபஹானக அல்லாஹுவே உன்னை நான் பரிசுத்தப்படுத்துகிறேன், அல்லாஹும்ம யா அல்லாஹ் வ பிஹம்திக இன்னும் உன்னை நான் புகழ்வதை கொண்டு நான் புகழுகிறேன், அஸ்தக்ஃபிருக இன்னும் உன்னிடத்தில் நான் இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பை தேடுகிறேன், வ அதூபு இலைக இன்னும் உன் பக்கமே நான் தௌபாவை கேட்கிறேன் என்று பாவ மன்னிப்பை கேட்கிறேன் என்று இந்த துவாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாருக்கு வஃபாத் வஃபாத் ஆகுவதற்கு முன்னால் மௌத்து மௌத்திற்கு முன்னால் வரைக்கும் இதை ஓதிக்கொள்ளக்கூடியவர்களாக அதிகமாக ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை பதிவு செய்கிறாங்க. அப்போ ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா கேட்டாங்களாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, யா ரசூலல்லாஹ் எதற்காக இதை நீங்க ஓதிக்கொண்டே இருக்கிறீங்க? இந்த வார்த்தைகள்லாம் நீங்க சொல்றீங்களே, இந்த வார்த்தைகளை நீங்க சொல்லியதாக நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், எதற்காக நீங்கள் இப்படி சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றீர்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களாம், என்னுடைய சமுதாயத்தில் இது எனக்கு காண்பிக்கப்பட்ட ஒரு அடையாளமாக இருக்கு, என்னுடைய தவணை குறித்தான ஒரு அடையாளமாக இந்த இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் என்ற இந்த ஆயத்து இது என்னுடைய அலாமத்தாக இருக்கு, என்னுடைய தவணையினுடைய வயதினுடைய அந்த தவணையின் அடையாளமாக இருக்கு. அதனால அந்த அடையாளங்களை நான் பார்க்கும் பொழுதெல்லாம் நான் இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் அந்த ஆயத்தினுடைய கடைசி வரைக்கும் நான் ஓதக்கூடியவனாக நான் இருக்கிறேன், அதை நான் சொல்வேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஒரு ரிவாயத்தின் மூலமாக தெளிவுபடுத்தி தராங்க. இப்ப இந்த ரிவாயத்துல இந்த விஷயத்தை சொல்றாங்க. இது மூன்றாவது ரிவாயத்தாக, மூன்றாவது அறிவிப்பாக இந்த அறிவிப்பானது இருக்கின்றது என்பதை சொல்றாங்க. இப்போ நான்காவது ஒரு அறிவிப்பை நமக்கு சொல்லி தராங்க. அந்த நான்காவது அறிவிப்பானது அதுவும் முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுக்குரிய ஒரு அறிவிப்பில் சார்ந்ததாக இருக்கின்றது என்பதை சொல்றாங்க. அதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி. சுபஹானல்லாஹி அல்லாஹுவை நான் பரிசுத்தப்படுத்துகிறேன், வ பிஹம்திஹி இன்னும் அவனை நான் புகழ்வதை கொண்டு, நான் புகழுகிறேன். அஸ்தக்ஃபிருல்லாஹ இன்னும் அல்லாஹ்விடத்தில் நான் இஸ்திக்ஃபார் செய்கிறேன். வஅதூபு இலைஹி இன்னும் அவன் பக்கமே நான் தௌபா செய்கிறேன், பாவ மன்னிப்பை தேடிக்கொள்கிறேன் என்பதை அல்லாஹு தஆ என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை அதிகப்படுத்தி கொண்டே இருந்தார்கள். அதிகமா இதை சொல்லக்கூடியவர்களாக இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க இந்த சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி என்ற இந்த சொல்லை நீங்க அதிகப்படுத்தக்கூடியவர்களாக நான் பார்க்கிறேன். இது நீங்க அதிகமா சொல்லிக்கொண்டே இருக்கிறீங்களே, எதனால் யா ரசூலல்லாஹ் இதை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கின்றீர்கள் என்ற ஒரு விளக்கத்தை எதிர்பார்த்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க. அப்போ அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய ரப்பு எனக்கு அறிவித்து தந்திருக்கிறான். என்ன அறிவித்து தந்தானா, என்னுடைய சமுதாயத்தில் ஒரு சில அடையாளங்களை நான் பார்க்கக்கூடியவனாக இருக்கிறேன் என்பதை எனக்கு என் ரப்பு அடையாளப்படுத்தி இருக்கிறான், எனக்கு அறிவித்து தந்திருக்கிறான். அந்த அடையாளத்தை நான் பார்க்கும் பொழுதெல்லாம் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி என்பதை நான் என்ற இந்த சொல்லை நான் அதிகப்படுத்தக்கூடியவனாக நான் இருக்கின்றேன். அந்த அடையாளத்தை நான் பார்த்தா இதை சொல்லக்கூடியவனாக இருக்கிறேன். இன்னும் திட்டமாக நான் அந்த அடையாளங்களை பார்த்து கொண்டே இருக்கிறேன் என்பதை சொல்லி இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபதஹ் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லினார்கள் என்ற இந்த செய்தியை இந்த ஒரு ரிவாயத்துல நான்காவது ரிவாயத்தான இந்த முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்குரிய இந்த செய்தியில பதிவு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்ப ஆக மொத்தம் இந்த நான்கு அறிவிப்பிலும் சொல்லக்கூடிய செய்தி ஒரே ஒரு செய்தி தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த இதாஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபதஹ் என்ற இந்த ஒரு ஆயத்து இறங்கியதற்கு பின்னால் அவர்கள் தொழுகையில் அதிகமாக அல்லாஹுவை ஷுக்ர் செய்யக்கூடியவர்களாக, ஹம்து செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ள தேடக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள் என்ற செய்தியை இந்த ஒரு நான்கு ரிவாயத்தின் மூலமாக, நான்கு செய்தியின் மூலமாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். அப்போ இதுதான் இந்த ஹதீஸினுடைய மொத்த சுருக்கமாக இது அமைகின்றது. இப்போ இந்த ஒரு செய்தியை தான் நாம் இந்த ஹதீஸ்ல பார்க்க இருக்கின்றோம். இப்போ நம்ம இந்த ஹதீஸை வாசிக்கும் பொழுது இதனுடைய கூடுதலான அந்த விளக்கத்தையும் அந்த ஹதீஸிற்கான தர்ஜிமாவையும் நாம் இப்பொழுது வாசிக்கும் பொழுது நாம் பார்ப்போம்.
இப்போ இன்றைய பாடத்துல இந்த அல்லாஹ் சொன்னதை செய்தார்கள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இந்த ஒரு ஹதீஸை மட்டும்தான் பற்றிதான் நாம் இரண்டு பிரிவுகளாக சேர்ந்து பேச இருக்கின்றோம். அதில் இது ஒன்றாம் பிரிவாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். நூற்றி பதினான்காவது ஹதீஸு. இந்த ரியாளுஸாலிஹீன் என்ற இந்த கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய அந்த ஹதீஸினுடைய வரிசையின் பிரகாரம் இது நூற்றி பதினான்காவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் அமைகின்றது. அஸ்ஸாலிசு, இன்னும் இது மூன்றாவது ஹதீஸாக இருக்கு. அப்போ இந்த பாபுல் ஹஸ் தூண்டுதல் என்ற இந்த பாடத்தின் கீழ் அமையக்கூடிய அந்த ஹதீஸினுடைய வரிசையின் அடிப்படையில இது மூன்றாவது ஹதீஸாக இது நமக்கு அமைகின்றது என்பதையும் இங்க சொல்றாங்க. அப்ப இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்று பார்க்கும் பொழுது, அன் ஆயிஷத ரதியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு. உம்முல் முஃமினீனான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய திரு துணைவியாரான ஆயிஷா பீவி ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கு என்பதை சொல்றாங்க. ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. காலத், அவர்கள் சொன்னார்கள், மா ஸல்லா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலாத்தன், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு தொழுகையையும் தொழவில்லை. பஅத அன் நஸலத அலைஹி, அவர்களின் மீது இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் என்ற இந்த ஆயத்தானது இறங்கியதற்கு பின்பு எந்த ஒரு தொழுகையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழமாட்டார்கள். எப்படி? இல்லா யகூல் ஃபீஹா, அந்த தொழுகையில் அவர்கள் கூறியவர்களாவே தவிர, சுப்ஹானக ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம குஃபிர்லி என்பதாக இந்த ஒரு துஆவை அல்லாஹ்விடத்தில் அந்த தொழுகையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியே தவிர எந்த ஒரு தொழுகையும் தொழமாட்டாங்க அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லித்தராங்க. அப்போ இதற்கு முன்னதான ஹதீஸ்ல அல்லாஹு தஆலா ஒரு விஷயத்த சொல்லுவான். அந்த இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் என்ற ஆயத்திற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட விளக்கம் கேட்கும் பொழுது அந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தவணையாக இருக்கின்றது.
இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தவணையினுடைய ஒரு அடையாளத்தின் காரணமாக தான் இந்த ஆயத்தை அல்லாஹு தஆலா இறக்கி தந்தான். இன்னும் அந்த விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அல்லாஹு தஆலா கற்றுத்தந்தும் இருக்கின்றான் என்பதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு பதிவு செஞ்சாங்க. அப்போ அந்த ஆயத்துல கூடுதலாக செய்தி சொல்லும் பொழுது இன்னொரு விஷயத்தை சொல்வார்கள். அப்போ அல்லாஹு தஆலா இந்த ஆயத்தை சொல்லிட்டு இது உங்களுடைய அந்த தவணைக்கான அடையாளமாக இருக்கின்றது என்பதையும் சொல்லிட்டு ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவ்வாபா என்பதாக சொல்லுவான். அப்போ அல்லாஹ்வுடைய அந்த ஹம்தை கொண்டு நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்கள், இன்னும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், பாவ மன்னிப்பு தேடுங்கள். நிச்சயமாக அல்லாஹு தஆலா தௌபாவை ஏற்கக்கூடியவனாக இருக்கின்றான், ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதை அந்த ஒரு ஆயத்துல அல்லாஹு தஆலா கூற வருவான். இப்போ இந்த ஒரு செயலை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதில் செய்தார்கள், செய்யக்கூடியவர்களாக ஆனார்கள் என்ற இந்த செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நமக்கு அறிவித்து தருகிறார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் என்ற இந்த ஆயத்து இறங்கிய பொழுது, அது இறங்கின பின்னாடி அவர்கள் தொழக்கூடிய ஒவ்வொரு தொழுகையிலையும் சுப்ஹானக ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம ஃபிர்லி என்ற இந்த துஆவை அவர்கள் ஓதிதான் தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். இது ஓதாம எந்த ஒரு தொழுகையும் அவர்கள் தொழமாட்டார்கள் என்பதை இதன் மூலமாக நிரூபித்து தருகிறார்கள். இதனுடைய அர்த்தத்தை பார்ப்போம். சுப்ஹானக, உன்னை நான் பரிசுத்தப்படுத்துகிறேன், யா அல்லாஹ், ரப்பனா என்னுடைய ரப்பே, இரட்சகனே, வபிஹம்திக இன்னும் உன்னை நான் புகழுவதை கொண்டு நான் புகழ்கிறேன் ரப்பே, அல்லாஹும்ம யா அல்லாஹ் இக்ஃபிர்லி எனக்கு நீ மன்னித்து கொடுத்து விடு, என்னை நீ மன்னித்து விடு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை எல்லா தொழுகையிலும் கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற இந்த செய்தியினை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் இருவராலும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸு இந்த பாபுல் ஹஸ் தூண்டுதல் என்ற இந்த பாடத்தின் கீழ் அமைவதற்கான பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை ஓதிக்கொண்டுதான் எல்லா தொழுகையும் நிறைவேற்றக்கூடியவர்களா இருப்பாங்கன்னு ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க. அதன் காரணம் என்னன்னு விளங்கணும். இப்ப இதாஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வயதினுடைய அந்த தவணை, அந்த ஆயுளுடைய அந்த தவணை குறித்தான அடையாளம். உங்களுடைய கடைசி காலம் நெருங்கிவிட்டது ரசூலுல்லாஹ், நீங்கள் வயது முதிர்ந்தவர்களாக ஆகிவிட்டீர்கள் ரசூலுல்லாஹ் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்றான். அப்போ அந்த வயது முதிர்வதின் காரணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயசாயிடுச்சா இல்லையா, அதன் காரணமாக தான் அந்த தன்னுடைய அந்த தவணையினுடைய கடைசியில தன்னுடைய இறுதி காலத்துல சுப்ஹானக ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம ஃபிர்லி என்று ஓதினார்கள். அப்போ அந்த வயதான பொழுதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த அந்த துவாவை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதற்கு காரணம் என்ன? அந்த வயதான பொழுதும் அல்லாஹுடைய அந்த நன்மையின் பால் அவர்கள் தன்னை தூண்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். தன்னுடைய நஃப்ஸை நன்மையின் பக்கம் அவர்கள் தூண்டக்கூடியவர்களாக இருந்ததன் காரணமாக தான் அப்படி ஒரு கருத்து இங்கு இடம்பெயர்வதன் காரணமாக இந்த ஹதீஸானது இந்த பாபுல் ஹஸ், இந்த தூண்டுதல் என்ற இந்த பாடத்தின் கீழ் பதிவு செய்யப்படக்கூடியதாக இது அமைகின்றது. இன்னும் நான் மேலேயே சொல்லப்பட்டது மாதிரி அல்லாஹ் சொல்லியதை அப்படியே செய்தார்கள் என்ற இந்த தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. இன்னும் பாருங்க, இந்த ஹதீஸினுடைய இன்னொரு ரிவாயத்தை சொல்றாங்க, இன்னொரு அறிவிப்பு. வஃபி ரிவாயத்தின் ஃபி ஸஹீஹைனி, புகாரி முஸ்லிம் இருவருடைய அந்த ஸஹீஹான ஹதீஸில் உள்ள அந்த ரிவாயத்தில் உள்ள ஒரு செய்தியாகிறது. அன்ஹா ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டு முன் உண்டான இன்னொரு ரிவாயத்துல இன்னொரு அறிவிப்பில் உள்ள செய்தியாகிறது. அவங்க சொல்றாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுக்ஸிரு, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதி அதிகப்படுத்தக்கூடியவர்களாக ஆகியிருந்தார்கள். ஐயகூல ஃபீ ருக்கூஇஹி வ சுஜூதிஹி, அவர்களுடைய ருக்கூஇலும் அவர்களுடைய சுஜூதிலும், அப்ப அவங்க ருக்கு செய்யும் போதும் அவங்க சஜிதா செய்யும் பொழுதும் அதிலே அவர்கள் சொல்வதை அவர்கள் அதிகப்படுத்தினார்கள். என்ன? இந்த சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம குஃபிர்லி என்பதை அவருடைய சுஜூதிலையும் அவருடைய ருக்குவிலேயும் சொல்வதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகப்படுத்தினார்கள் என்பதை சொல்றாங்க. இப்ப இதற்கு முன்னத முன்னதான விஷயத்துல இந்த ரிவாயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்லாமல் எந்த ஒரு தொழுகையும் தொழுதது கிடையாது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பதிவு செஞ்சாங்க. அப்ப இந்த ஒரு ரிவாயத்துல, இந்த ஒரு அறிவிப்புல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனை தன்னுடைய ருக்குவிலையும் சுஜூதிலையும் அதிகப்படுத்தக்கூடியவர்களா இருந்தாங்க. அப்ப அந்த தொழுகையில எங்க ஓதுவாங்கன்னா ருக்குவிலையும் சஜிதாவிலையும் இந்த துஆவை அதிகம் அதிகமாக ஓதக்கூடியவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருந்தார்கள் என்ற இந்த செய்தியினை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பதிவு செய்து தருகிறார்கள். யதஅவ்வலுல் குர்ஆன, அந்த குர்ஆனை அவர்கள் ஆரம்பித்தார்கள், ஓதினார்கள்.
அப்போ இந்த வார்த்தைக்கான அந்த விளக்கத்தை நாம் அடுத்த பாடமான அடுத்த பிரிவான இரண்டாம் பிரிவில நாம் பேசுவோம். அப்போ நம்ம அடுத்த பாடத்துல அந்த இரண்டாம் பிரிவுல இதற்கான அர்த்தத்தை பற்றியும் பேசுவோம். இன்னும் கூடுதலாக சொல்லக்கூடிய இரண்டு ரிவாயத்துகளை பற்றியும் நாம் பேச உள்ளோம். அப்போ அந்த ரெண்டு அறிவிப்பை பற்றியும் நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பிரிவுல பார்ப்போம். இத்தோட இந்த பிரிவை நாம் நிறைவு செய்து கொள்கிறோம். அப்போ இந்த பிரிவுல இந்த பாடத்துல நம்ம அசலான ஒரு ரிவாயத்தையும் பார்த்தாச்சு. ஃபுரூஆக எக்ஸ்ட்ராவா சொல்லப்பட்ட அந்த இரண்டாவது அறிவிப்பை பற்றிய செய்திகளையும் இன்றைய பாடத்தில் நாம் பார்த்து விட்டாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.